துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய ஒரு அவங்களுக்குள்ள ஒரு மன நிறைவின்மை, எந்த ஒரு செயலும் வந்து எங்களுக்கு ரொம்ப சிறப்பாவே நடக்கலாமா, ஒரு தொழிலாகட்டும், ஒரு பொருளாதார வருவாயாகட்டும், ஒரு உறவு சார்ந்த விஷயமாகட்டும், ஒரு நல்லது நடக்காதா, நடந்தாலும் அப்படின்ற செயல்கள்லாம் இந்த காலகட்டம். ராசி அதிபதி அருமையா ஜம்முன்னு நட்பு வீடாக 4ஆம் வீட்டு மகரத்துல பயணி, நம்மளுக்கு 11ஆம் அதிபதி 2, 3 இடத்துல பயணிப்பாங்க. நல்லா 5ஆம் இடத்தில் 6இல் அஷ்டலட்சுமி கடாட்சத்தை கொண்டு ராகு சனியுடைய சாரத்திலேயே பயணிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். குரு வந்து அருமையா 12 நம்மளுக்கு 2 4ஆம் இடங்களை பார்த்து இந்த காலகட்டம் நல்ல மாற்றங்கள் நடக்கும் தொழில சொல்லலாம். ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதி ஆரம்பத்துல 2ஆம் இடத்திலேயே வந்து நம்மளுக்கு உதயம் ஆயிடுறாரு. இந்த காலகட்டம் உங்களுடைய பேச்சு திறமையா சாதுரியமாவே நல்லா பேசி எல்லா விதமான காரியத்தையும், ஒரு பிசினஸ் டீலிங்காக இருந்தாலும் சரி, இல்ல ஒரு தொழில் செய்யற தொழில ஏற்படக்கூடிய மாற்றம் ஒரு நல்ல மாற்றங்களாகவே, எதிர்பார்த்த மாற்றங்களாகவே இருக்கும். ஒரு வெளியூர் வேலை வாய்ப்புல இருந்து நல்லா வந்து கிடைக்கிறது, ஒரு மணி ஃப்ளோ வந்து ஒரு நல்லா இருக்கிறது, இந்த வரக்கூடிய உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய திட்டங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கிறது. அதெல்லாம் வந்து ஒரு புதுமையெல்லாம் குத்தி உங்க தொழிலையே வந்து நீங்க நல்லா ஒரு பேர் எடுப்பீங்க. நல்லா ஒரு அங்கீகாரம், ஒரு கௌரவம், ஒரு பேர் புகழ் எல்லாம் மாதம் வந்து கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதே போல குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை ஒன்னொன்றையும் பார்த்து பார்த்து பூர்த்தி செய்வீங்க. அதே போல உங்க சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வீங்க. உங்களுக்கு ஒரு வண்டி வாகன சேர்க்கை, இடம் வாங்குறது, அதே போல நமக்கு ஒரு பெண்களாக இருந்தால் ஒரு ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை. ஏன்னா வேலை பளு இருக்கும், அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. வேலை பளு, அதே போல ஒரு அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் இருந்தா கூட அது நல்லா நம்மளுக்கு ஒரு மணி ஃப்ளோ வரும்போது அதெல்லாம் இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு நல்ல ஒரு கல்வி ஏற்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லா படிக்கக்கூடிய நல்ல ஒரு சூரிய புத ஆதித்ய யோகம், அவ்வளவு ஒரு நல்ல ஒரு படிப்புல நல்லா டேலண்டா உங்களை வந்து உங்களுடைய வெளிப்படுத்தி உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் நேரம் நல்லா செயல்பட்டு அதை வந்து இன்னும் வந்து நீங்க எக்ஸ்போஸ் பண்ணிக்கோங்க, உங்களை வந்து நல்லா அப்டேட் பண்ணிக்கோங்க. ஒரு வெளிநாட்டு கல்வியாக இருந்தாலும் இல்லை ஒரு போர்டு எக்ஸாமாக எழுதுறதாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களை பத்தி நல்லா 4 பேருக்கு தெரிய வரும். இப்போ நீங்க வந்து ஒரு சிறந்த ஒரு திறமைசாலிங்கிறது அனைவரும் அறியக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். முதலீடுகள் செய்வீங்க. ஒரு சிலர் இல்லை இடங்கள்ல வந்து முதலீடு செய்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க இந்த காலகட்டம். தாய் வழி சொந்தங்கள், தாய் வழி உறவுகள், அவங்களோட அந்த மனக்கசப்பு நீங்கிறது, ஒன்று கூடுவது, சொத்துக்கள் அமைவது, தாயால் ஒரு ஆதாயம், இதெல்லாம் ஏற்படுவது ரொம்ப அருமையாக இருக்கும். சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடும். திருமண வயதில் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் மார்கழி மாதம்லாம் ஒதுக்கி வைக்காதீங்க. திருமணத்திற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்க. பொண்ணு பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறது எல்லாமே இந்த காலகட்டம் மாதிரி அமையக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாகவே இருக்குது. இந்த ஆன்லைன் இந்த மேட்ரிமோனி எல்லாம் பண்றீங்க இல்லையா, அதெல்லாம் அந்த வரன்கள்லாம் தேர்ந்தெடுக்கும் போது கவனமா இருக்கும். அதே வந்து இப்ப வந்து நிறைய வந்து இந்த ஏமாத்து வேலைகள்லாம் நிறைய இருக்கு. அதுக்கு சம்மந்தமே இல்லாம அந்த பதிவு அனுப்பி பணம் பறிக்கிறது. அதனால வந்து பசங்களே வந்து இப்பெல்லாம் நீங்க பதிவு பண்ணி இந்த பலன்கள் எல்லாம் தேடுறீங்க, அதெல்லாம் உஷாரா இருங்க. இது மூலியமா பணம் பறிக்கக்கூடிய செயல்கள்லாம் நடைபெறுது. அதனால இந்த ஏமாற்று வேலையெல்லாம் போய் அகப்பட்டுக்காதீங்க. இந்த போன்ல வரக்கூடிய தேவையில்லாத கால்கள், தேவையில்லாத அந்த ஒரு லிங்க் எல்லாம் வருது இல்லையா, அதையெல்லாம் வந்து மட்டும் நீங்க தொட்டுறாதீங்க. தசாபுத்திலாம் சிறப்பா இல்லைன்னா அதுல ரொம்ப கவனம் தேவை. இதையும் வந்து இங்க வலியுறுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மற்றபடி உங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல், அதே போல அந்த செலவுகள் எல்லாம் திட்டமிட்டுக்கோங்க. அதே போல உடல் ஆரோக்கியத்துல வந்து கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. இஎன்டி சம்பந்தமான பிரச்சனை, அதே போல அடிவயிறு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. ஒரு சிலருக்குலாம் வந்து பெண்களாக இருந்தால் இந்த மாதவிடாயில நிற்கிறோம், இந்த மாதவிடாய் கோளாறுகள்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க. இந்த வயதில் பெரியவங்களா இருக்கிறீங்கன்னா ஒரு முழு உடல் பரிசோதனைலாம் இந்த காலகட்டம் பண்ணி கொள்வது உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப அது வந்து ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லலாம். ஒரு நீண்ட தூர ஆன்மீக பயணம்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்பு, இல்லை பொழுதுபோக்குக்காக வந்து ஒரு சிலர்லாம் வந்து செல்லக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். துலாம் இந்த காலகட்டம் என்ன பண்ணும்னா உடல் ஆரோக்கியத்தையும் பணம் கொடுக்கல் வாங்கலையும் இந்த தேவையில்லாத இந்த ஒரு அந்த அந்த ஊடகத்துல சொல்றோம் இல்லையா, அந்த கையாளுறதெல்லாம் கொஞ்சம் கவனத்தை வைத்துக் கொள்ளுங்க. மற்றபடி இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. வரக்கூடிய வருடமும் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கு. எல்லா விஷயத்தையும் வந்து நீங்க செயல்படுத்தும் பொழுது அதை கொஞ்சம் வந்து கவனத்தை கொஞ்சம் ஒரு பொறுமையா, அதெல்லாம் ஒரு உண்மையான விஷயமா இதுதான் இங்க பார்க்கணும். அதை வரக்கூடிய விஷயங்கள்லாம் உண்மையானதா என்பதை வந்து ஆய்ந்து அறிந்து மட்டும் முடிவெடுங்க. மற்றபடி உங்கள் உழைப்பு எவ்வளவுக்கு எவ்வளவு இருக்கோ அதற்கேற்ற முன்னேற்றமும் செல்வ செழிப்பும் சிறப்பாகவே இருக்கும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து வந்து ரொம்ப முன்னாடி வந்து செயல்பட போகுது, பொருளாதாரத்திற்கா, திருமணம், குழந்தை பாக்கியத்திற்கா, இதெல்லாம் வந்து பார்க்கலாம். இப்பெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்பு.
திருமணம்லாம் எதுவா இருந்ததுன்னா இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகளும் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குது. நல்லா பேசி முடிக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் மார்கழி மாதமும் நல்ல மாதம். அனைத்து விதமான சுப முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா சிவ வழிபாடு. சிவ வழிபாடு எவ்வளவு செய்வீங்களா ரொம்ப சிறப்பு. பிரதோஷம் தோறும் போய் நீங்க வந்து சந்தனத்தை வந்து அபிஷேகத்துக்கு கொடுப்பது, வில்வ இலையை வாங்கி அர்ச்சனைக்கு கொடுப்பது, இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுடைய சுகஸ்தானம் மட்டும் இல்லாம உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் மேன்மையும் உங்களுக்கு தடைப்பட்ட சுப காரியங்கள்லாம் வந்து தடைகள் நீக்கி விரைவாக நடக்கப்படும் திருமணமும் குழந்தை பாக்கியமும் ஒரு வீடு கட்டுறது, வீடு வண்டி வாகனம் நல்ல ஒரு சிறப்பா இருக்கும். பிராண்டட் ஐட்டம்ஸா வாங்குவீங்க. நல்ல ஒரு விரயங்கள்லாம் ரொம்ப, அதாவது விரயம் ஏற்பட்டாலும் அது ஒரு மன நிறைவா இருக்கும். சே இவ்வளவு காசு 10 ரூபா கூட போனா கூட நல்ல பொருளா வாங்கிட்டோமே அப்படின்ற ஒரு மன நிறைவையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பா செயல்படலாம். எப்போ ரொம்ப ஒரு கவனமாக செயல்படும் பொழுது சிறப்புகள் இன்னும் உங்களுக்கு பெருகும் அப்படின்னு சொல்லலாம். துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.